கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்மை எப்படிப்பட்டவர்களாக அவர் வைத்து காப்பாற்றுகிறார் என்றால், நான் உன்னை முற்றிலும் நற்கனி தரும் உயர்குல திராட்சை செடியாக நாட்டினேன் என்று எரேமியா ரெண்டு இருபத்தொன்னிலே சொல்லுகிறார். நம்மை தேவன் நாட்டப்பட்ட இடத்திலே நாம் நல்ல கனிகளை தர வேண்டும் என்பதற்காகவே தேவன் நம்மை காப்பாற்றுகிறாராம். நம்மை ஒருவரும் ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு நம்மை இரவும் பகலும் காத்து கொள்ளுகிற நல்ல தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அதை யோபு சொல்லும் பொழுது, கர்த்தாவே, நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீர், உம்முடைய ஆவி ஒவ்வொரு நாளும் என்னை பராமரிக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் இம்மட்டும் ஜீவனை தந்திருக்கிறார். நமக்கு தயவு பாராட்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆவி நம்மை காப்பாற்றுகிறதா இருக்கிறது. ஏனென்றால் அவர் நமக்காய் இரவும் பகலும் கிரியை செய்கிறவராகவே இருக்கிறார். யாக்கோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் தந்து என்று சொல்லுகிறார். நம்மை தேவன் எவ்வளவு அழகாய் காப்பாற்றுகிறார், போஷிக்கிறார், நடத்துகிறார். நாம் போகிற வழியெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் தெய்வமாக கொண்டு இருக்கிறோம். ஆகவே நம்மை தேவன் நம்முடைய தாயின் வயிற்றிலே நம்மை காப்பாற்றினவர். பென்யமீனை குறித்து சொல்லும் பொழுது, அவனை என்னாலும் காப்பாற்றி அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை காப்பாற்றுகிறவர் நம்முடைய எல்லைகளுக்குள்ளே உலாவி நம்மை பாதுகாக்கும்படியாய் நம்மோடு கூட அவர் வாசமாகவே இருக்கிறார். நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு அவர் பாதுகாக்கிறாராம். நமக்கு தண்ணீர் பாய்ச்சு என்று தேவன் சொல்லுகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர் என்று வாசிக்கிறோம். நாம் சோர்ந்து போகிற நேரமெல்லாம், நாம் கைவிடப்பட்டு விட்டோமோ என்று அங்கலாய்க்கிற நேரமெல்லாம் தேவன் தம்முடைய வார்த்தையை நமக்கு தந்து அந்த இடத்திலே நம்மை தைரியப்படுத்துகிறவராய், நம்மை உயிர்ப்பிக்கிறவராய், தேவ நதியினாலே வசனம் என்னும் வார்த்தையினாலே நம்மை அவர் செழிப்பாய் மாற்றுகிறார். நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாதபடிக்கு அந் தேவன் நம்மை மனுஷனுடைய கைகளுக்கும் சத்ருவனுடைய எண்ணங்களுக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சத்ரு வகை தேடி சுற்றித் திரிகிற வேளையிலேயே தேவன் அவனுடைய எண்ணங்களுக்கும் அவனுடைய ஆலோசனைகளுக்கும் நம்மை தப்புவித்து நம்மை அந்த அப்படிப்பட்ட சேதங்கள் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாக்கிறார். தானியேல் சொல்லும் பொழுது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு சிங்கத்தின் வாயை தேவன் அடைத்தார் என்று. சிங்கத்தின் வாயை அடைத்தவர் சிங்கம் போல கெர்ச்சிக்கிற சத்துருவினின்று நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவர். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை பாதுகாத்தார். இப்படி நம்மை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றி நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாக்கிற தேவனை நாம் பற்றி கொள்ளுகிறவராய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தின் மேலே நாம் தியானமாய் இருப்போமானால் நம்மை பாதுகாக்கிற தேவன் உறங்காமல் தூங்காமல் நம்மை பாதுகாக்கும்படியாய் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிற தேவனை நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்றால் கர்த்தரை உயர்த்துகிற துதி அவருடைய வாயிலே இருந்தது. நாம் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். அவர் நம்மை காப்பாற்றுகிறதை எண்ணி நம்மை சேதப்படுத்தாதபடி நம்மை பாதுகாக்கிற தேவனை துதிப்போம். இம்மட்டும் பாதுகாத்தவர் இனிமேலும் நம்மை பாதுகாக்க உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நின்று உம்முடைய வார்த்தையை நம்புகிற, உம்முடைய வார்த்தையின் மேல் பிரியமாயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் காப்பாற்றும்படியாய், ஒன்றும் ஆண்டவரே வாதைகளோ கொள்ளை நோய்களோ பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.